Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். 2 Kings chapter 20 verse 3. ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, தேவனுடைய பார்வைக்கு நலமானதை நாம் செய்யும்போது கர்த்தர் நம்மை நினைக்கிறார். தேவனுடைய பார்வைக்கு நலமானதை செய்யும்போது கர்த்தர் நம்மை நினைக்கிறார். எசேக்கியா ராஜாவை குறித்து பார்க்கிறோம். அவனுடைய சரீரத்திலே ஒரு ராஜ பிளவை, அதாவது ஒரு புற்றுநோய்க்கு நிகரான வியாதி. இனி எசேக்கியா பிழைக்க மாட்டார். அவருடைய காரியங்கள் எல்லாம் ஒழுங்கப்படுத்தப்படுகிறது. ஆனாலும் எசேக்கியாவுக்குள்ள இன்னும் வாழணும்னு ஒரு ஆசை. நம்ம வாழணுன்றதுல ஆசையில் தப்பே கிடையாது. கர்த்தர் நம்மை நன்றாக வாழ வைக்க தான் படைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் நாம் வாழ வேண்டும். நீங்கள் நல்லா வாழணும், நல்ல வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் திடீரென்று காரியங்கள் மாறுதலாய் போகும்போது இப்பொழுது எசேக்கியா ஆண்டவரை பார்த்து ஒரு ஜெபம் பண்றார். யாராகிலும் இந்த நாளில் கர்த்தர் ஒரு பிரேக் த்ரூ உங்களுக்கு கொடுக்கணும். ஒரு இக்கட்டில் நெருக்கத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா, ஒரு மிகவும் மனிதர்களால் கைவிடப்பட்டு யாராலும் மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு சிக்கலில் நீங்கள் இருப்பீங்கன்னா, கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை இந்த வார்த்தை தான். நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து தேவனுடைய பார்வையில் நீங்கள் நலமாக செய்ததை ஆண்டவர் நினைக்கும்படி நீங்கள் சொல்லுங்கள். கர்த்தர் எல்லாரையும் பார்ப்பார். ஆனால் எல்லாரும் செய்கிறத நம்ம செய்யாமல் விசேஷமாக எக்ஸ்க்ளூசிவாக ஏதாகிலும் ஒரு காரியத்தை கர்த்தருக்கென்று நாம் நேர்ந்து கொண்டு ஒரு பிரதிஷ்டையில் வரும்போது கர்த்தர் நம்மை நினைத்து அந்த சிக்கலிருந்து உங்களை விடுவிப்பார். எசேக்கியா சொல்கிறான், ஆண்டவரே உமக்கு முன்பாக நான் நலமானதை செய்த ஆண்டவரே, உத்தமமாக செய்த ஆண்டவரே. அது என்ன? மூன்று முக்கியமான காரியங்கள். ஒன்று, அவன் ராஜாவாய் பதவியேற்ற உடனே 25 வயதில் யங் மேன், எவ்வளவோ ஆசைகள் மனசில் இருக்கும், அவைகளெல்லாம் புறந்தள்ளிட்டு முதல் முதல் முதலாம் மாதம் முதலாம் வருஷம் தேவனுடைய ஆலயத்தை பழுது பார்த்து கட்டினான்.
உங்கள் வாழ்க்கையில் சிக்கல்லிருந்து விடுதலை ஆகணும்னா first priority to God and godly things. தேவனுக்கும் தேவனுக்குமான காரியத்திற்கு முதல் முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஆலயமாகிய உங்கள் இருதயத்தையும் உங்கள் வீட்டையும் கட்டி எழுப்புங்கள். அது கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும். இரண்டாவது அவன் செய்தது, சாலமோன் நாள் முதல் பஸ்காவே ஆசரிக்கப்படலை. ஆனால் இவன் யூதா தேசம் மாத்திரம் இல்லை, முழு இஸ்ரவேலுக்கும் ஆட்கள் அனுப்பி யாரெல்லாம் வர்றீங்களோ வாங்க, நல்லா சுத்திகரித்து கொண்டு நம்ம இந்த பஸ்காவை ஆசரிப்போம். ஆண்டவருடைய ரத்தத்துக்கும் ஆண்டவருடைய மாம்சத்துக்கும் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதை ஆசரிக்கும் போது கர்த்தர் பிரியப்படுகிறார். மூன்றாவது, மோசேயின் நாட்களில் ஒரு வெண்கல சர்ப்பம் உண்டாக்கப்பட்டது. அதை இஸ்ரவேல் ஜனங்கள் விக்கிரகமாக்கிட்டாங்க. சாமுவேல் நாட்கள் முதல் எசேக்கியா நாட்கள் வரைக்கும் கிட்டத்தட்ட 800 வருஷம், 800 இயர்ஸ் யாருமே அதை இஸ்ரவேல் தேசத்தை விட்டு புறம்பாக்கல. எல்லாரும் அந்த விக்கிரகாராதனை செய்கிறாங்க. பாருங்க, சாமுவேல் இருந்தார், தாவீது இருந்தார், சவுல் இருந்தார், ஏன் எலியா இருந்தார், எவ்வளவோ தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க. யாருமே அதை இஸ்ரவேல் தேசத்தை விட்டு புறம்பாக்கல, அதை கண்டுக்கல. ஜனங்க அதை வழிபட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனால் எசேக்கியா 25 வயசுல அவன் ராஜாவான பிற்பாடு அந்த நிகுஸ்தான் என்று பெயரிடப்பட்ட அந்த விக்கிரகத்தை உடைத்து சுக்குநூறாக்கி சாம்பலாக்கினான். இதெல்லாம் கர்த்தருடைய பார்வையில் நினைவு கூறப்படும் போது ஆண்டவர் எசேக்கியாவை பார்த்து சொன்னார், உனக்கு 15 வருஷத்தை கூட்டி கொடுக்குறேன். I will add 15 years to your life. சகோதரனே, சகோதரியே, இந்த காலை வேளையில் ஒரு நெருக்கத்தில் இக்கட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு விசேஷமான பிரதிஷ்டையை செய்யுங்க. மற்றவர்கள் செய்ய முடியாத நான் கர்த்தருக்காக செய்வேன். கர்த்தர் அதில் பிரியப்படுவார். அதை பார்த்து உங்களுக்கு விடுதலை தருவார். விடுதலை பெறுவீர்கள். எசேக்கியாவை போல காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். யாரெல்லாம் மிகுந்த நெருக்கத்தில், மரணப்படுக்கையில், வியாதியில், போராட்டத்தில் முடிந்துவிடும் என்று சொல்லி நினைக்கிறார்களோ, கர்த்தர் நீர் அவர்களை எழுப்புவதற்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காய் ஸ்தோத்திரம். உமது பார்வைக்கு நலமானதை விசேஷமானதை உம்முடைய பிள்ளைகள் செய்து உம்முடைய நினைவுகளுக்குள் வந்து அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் விடுவிக்கிற தேவன். எசேக்கியாவுக்கு 15 வருடத்தை கூட்டி கொடுத்தது போல உம்முடைய பிள்ளைகளை எந்தெந்த நெருக்கத்தில் இருக்காங்களோ அந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தர் விடுதலையை தந்து அவருடைய வாழ்வை சுபிட்சமாக்குவீராக. இந்த நாளிலே ஆண்டவரே, ஆ கர்த்தாவே, உமக்கு முன்பதாக மன உத்தமமாய் நடந்தேன் என்று எசேக்கியா சொன்னது போல உம்முடைய பிள்ளைகள் சொல்லட்டும். அந்த சாட்சி அவர்கள் வாயிலிருந்து புறப்படட்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் தந்து நடத்துவீராக.
துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.